Welcome friends, நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அக்காவங்க எல்லாத்துக்குமே இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் யாருக்கெல்லாம் ரொம்பவும் பொருத்தமாக சூப்பராக லக்கா அப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. அது போக பார்த்தீங்கன்னா 10th 11th முடித்து 12th போகிறவங்க, 10th முடித்து 11th போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 12th முடித்து காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் கிடைக்க போகுது. இது போக ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய பெண்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு ரொம்பவே சௌரியமான ரேட்டில் கொடுக்க போகிறோம். ஏன்னு கேளுங்க, இன்றைக்கி நம்ம ஹாஸ்டலில் போய் சேர்றோம், சேர்ந்தோடனே என்ன செய்வோம்? வீட்டில் துணி மண்ணா எடுத்து வைப்போம், எடுத்து வச்சு கொண்டு போவோம். நீங்கள் டாப்ஸ் அள்ளிட்டு போங்க, விலை கம்மியாக ஆஃபரில் போட்டிருக்கேன், புது டாப்ஸு ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், அள்ளிட்டு போங்க, கம்மியாக போட்டிருக்கேன், ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. என்னது ஒன்றுக்கு ஒன்று நம்ம மக்களுக்காக ஃப்ரீ போட்டு கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசலில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்ஷன்.
அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரேட்டு அப்படின்னா இதில் என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதில் பாதி கலெக்ஷன், பாதி ரேட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லா உங்களுக்கு சூப்பராக பொம்மையிலே மாட்டி காமிச்சிட்டேன் தம்பி, ஓகேவா? சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு இது எல்லாமே நீங்கள் பொறுமையாக நிதானமாக பொறுமையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? பொறுமையாக பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? இதிலே ரேட்டு போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 350 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 600 ரூபா 700 ரூபா வரைக்கும் இருக்குது, ஓகேவா? இன்னும் சொல்ல போனால் 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேடம், பார்த்துக்குங்க.
இதில் என்ன ஆஃபர்?
இதில் ஆஃபர் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. நீங்கள் 350 ரூபாய்க்கு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ரேட்டு?
அதே 350 ரூபா tops free.
Free. Correct, அண்ணன் கேட்சப் பண்ணிட்டார்.
நான் பேசுனது கேட்காது, நீங்கள் சொல்லுங்கள்.
350 ரூபாய்க்கு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா அதே 350 ரூபாய்க்கு உண்டான டாப்ஸ் எடுத்தால் ஃப்ரீ, ஓகேவா?
ஸோ ஒரு 350 தான் தர்றீங்க, ரெண்டு டாப்ஸ்.
ஒரு 350 ரூபா மதிப்பில் டாப்ஸ் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி 350 ரூபாய்க்கு உண்டான டாப்ஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரீ. எப்படி இருக்கு கலெக்ஷனு?
சூப்பர்.
சும்மா அள்ளுதா?
நல்லது,
சும்மா ஜொலிக்குதா?
ஜொலிக்கலை.
ஜொலிக்கும், போட்டாதான் ஜொலிக்கும். இந்தா இருங்க, எப்படி இருக்குது அப்படி சொல்லுங்கள்.
சூப்பர். ஸோ அதில் என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டில் இன்னொன்று ஃப்ரீ.
கரெக்ட். அண்ணே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டாரு. இங்கே இருங்க, என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டில் ப்ரீ தாங்க,
உள்ள tops free. Western umbrella 3/4,
எல்லாமே இருக்கு.
button type, zip type.
Okay,
அருமை. மைக்கை சரி பண்ணிங்க, உராயுது.
இந்தாங்க
சூப்பர்.
இந்தாங்க.
இந்த டாப்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏதாவது
இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோட்டு மாடலு, ஆனால் கோட்டு கிடையாது.
கோட் டைப்
நல்ல ஒரு டிசைன்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு க்ரீன் கலரு சூப்பராக இருக்கும்.
ஃப்ரில் இருக்குது, 3/4 ஹேண்டு, வெஸ்டர்ன்,
ஆமாம், ஹேண்ட் இருக்குது. எல்லாம் பாருங்கள், இதையும் பாருங்கள்,
அருமையான கலர்,
சூப்பராக இருக்கா?
சூப்பர்.
அழகாக இருக்கும். ஏறுங்க, இது ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஹேண்டு,
எல்லாமே 3/4 ஹேண்டு தான் இருக்குது.
நல்லா எம்ப்ராய்டிங். ஆமாம், சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க. ஓகேவா? நல்லா டாப்ஸை கவர் பண்ணிவிடுங்க மக்களுக்கு. இந்தாங்க, எல்லாமே ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க,
சூப்பர்.
இங்கே பாருங்க, நல்ல லாங் சைஸு, செம்மையாக இருக்குது. இங்கே இருங்க, ஒரு மாதிரி எல்லோ கலரு, அது வெந்தய கலருன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி.
ஓகே,
இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன். இங்கே இருங்க, இது வந்து ரியான் மெட்டீரியல் இருக்குது, தரமாக இருக்கும். பிரிண்டட் பூ டிசைன்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இது ஒரு மாதிரி பிளாக் கலரு, ஆனால் வந்து லாங் இருக்குது. இந்த இருக்கு, நல்லா லாங் சைஸு, சூப்பராக இருக்கும். இது டார்க் க்ரீனு, உங்களுக்கு பார்டர் இது மாதிரி நீட்டாக இருக்குது. உங்களுக்கு டிசைன்ஸ் நெக்கு இந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம்
இதையும் பாருங்கள்,
இது சைனீஸ் மாடல்.
சைனீஸ் மாடல் சூப்பராக இருக்குது. அது நாட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் நீட்டாக.
சைஸ் எப்படி கிடைக்கும்? எல்லா சைஸும்.
Size XL, XXL, XXL, L எல்லாம் எடுத்துக்கலாம். 4XL வரைக்கும் இருக்குது.
ஓகே.
சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கு,
எம்ப்ராய்டரி
செம்மையாக இருக்கா?
ஃபேன்சி
அழகான டிசைன்ஸ். இந்த இருக்கு பாருங்க, நல்லா நீட்டாக ராயலாக இருக்குது. இந்த பாருங்க அண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
அருமை,
இங்கே இருங்க, பார்த்தீங்களா? இங்கே இருங்க அண்ணா, எல்லோ ரியான் மெட்டீரியலு 250 தான் போட்டிருக்கு.
பக்கா.
2 பீஸ் எடுத்துக்கலாம். 125 தான் வருது.
இது டபுள் கலர்
சூப்பராக இருக்கா?
Midi type.
இந்த இருக்கு, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸு ரொம்ப கம்மி, 395. அப்போ என்ன வரும்?
3
ஒன்று ஒன்று 395க்கு எடுத்துக்கலாம். இப்போ 400 ரூபாய்க்கு எத்தனை எடுத்துக்கலாம்? இதே டாப்ஸு 2 எடுத்துக்கலாம்.
ரெண்டு எடுத்துக்கலாம்.
இது யாருக்கு பொருத்தமாக இருக்கும்? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஹாஸ்டலில் தங்கி படிக்க போகிறவங்க, 10ஆப்பு 11ஆப்பு முடிச்சுட்டு அடுத்த கிளாஸுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க.
காலேஜ் ஸ்கூல்
சரியா? தாங்க. சரியா?
இது ஃபேன்சி ஈவெண்ட்ஸு
சூப்பரு ஈவெண்ட்ஸ் தான். இந்தாங்க மாடலு, நாட்டு எப்படி இருக்கு?
வெஸ்டர்ன் நல்லா இருக்கு.
செம்ம கலெக்ஷனு.
இங்கே பாருங்க எப்படி சும்மா ஜம்முன்னு. ஒரு டாப்ஸ் எடுத்தால் ஒரு டாப்ஸ் என்ன செய்கிறோம், நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஓகேவா? 400 ரூபாய்க்கு டாப்ஸ் எடுத்தோம்னா 400 ரூபாய்க்கு உண்டான டாப்ஸு நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது வந்து லென்த்து, நல்ல லாங் சைஸு, சூப்பரான டாப்ஸு. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது, சூப்பர் கலெக்ஷன். ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணிக்கு டு 2 மணிக்கு வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்குது, ஏழை முறையில் சேல்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் தாராளம் வாங்கிக்கலாம். அதில் டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் வரும். இது பாருங்கள், நெக்கில் எப்படி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டி மாடலில் சூப்பரான டாப்ஸு. டாப்ஸ் மாடல் நைட்டி கொடுப்பாங்க, நைட்டி மாடல் டாப்ஸ் கொடுக்குறோம். சரியா? இந்தா இருக்கு பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அந்த பொம்மையிலே உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிறேன். இந்த இருக்குங்க, சைடு ஓப்பன் தான், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான கலர் டிசைன்ஸ். இந்தா இருக்கு பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எப்படின்னு இருக்குது. இது எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான டாப்ஸு, ஃபேன்சி மாடல்.
ஃபேன்சி
இந்தாங்க, அப்படியே இதையும் பாருங்கள், செமையாக இருக்கா? Super collection. இங்கே பாருங்க அண்ணா, எப்படி இருக்குண்ணா?
செம ஒர்க்கு.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க அண்ணா, இது எப்படின்னா இருக்கு?
நைஸ்.
Nice, very nice.
ஏன் அண்ணாவே கூப்பிட்றீங்க, தங்கச்சியே கூப்பிடுங்க.
அன்பு தங்கைகளே, என் சிஸ்டர்களே, அக்காக்களே, இங்கே இருங்க. டாப்ஸை பாருங்கள், விலை கம்மியாக வந்துருச்சு, சூப்பராக இருக்கு. இங்கே இருங்க.
இந்த ஆஃபர் எங்கேயும் கிடைக்காது.
ஆமாம், ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. ஒரு டாப்ஸ் எடுத்தால் ஒரு டாப்ஸு இலவசம், ஃப்ரீ.
நல்லா பார்த்துக்குங்க, உங்களுக்கே தெரியும் இந்த ரேட்லாம் என்னன்னு சொல்லி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. இந்தா இருக்கு பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்கா? Printed side open, light cutting, collar model, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க அக்கா, செம்ம சிஸ்டர், சூப்பர் அமைஞ்சிருச்சு.
190 ரூபாவில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது டாப்ஸு நம்ம கடையை பொறுத்த வரைக்கும். இந்த பாருங்க. அப்போ என்ன ரேட்டு விடுது உங்களுக்கு? 95 ரூபா. சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு. இதே மாதிரி தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுட்டே இருப்போம். நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து அக்காங்க நீங்கள் கேளுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நான் சொல்கிறேன் தயவு செஞ்சு கோச்சுக்கிறாங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்து அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்மகிட்ட என்ன கலெக்ஷன்ஸ் வருதுன்ற பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உழைக்கிற பணத்தை வீண் பண்ணக்கூடாது. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதுதான். நீங்கள் எங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ சிக்கனமானவங்க. இந்த சிக்கனத்தை துணிமணி எடுக்கக்கூடிய விஷயங்கள்லேயே நீங்கள் கடைப்பிடிங்கன்ற தம்பி, வேறு ஒன்றுமே சொல்லலை. எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனால், ஒரு குடும்பத்துக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, 10,000 ரூபாய்க்கு ஜவுளி எடுத்தீங்கன்னா 20,000க்கு ஜவுளி கொண்டு போகலாம். நீங்கள் போகும்போதே உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே உங்கள் ஃபேமிலிக்குள்ளே பேசிக்கிட்டே போவீங்க. பரவாயில்ல, வேறு இடங்களுக்கு நம்ம போயிருந்தோம்னா விலை கூட கொடுத்தா வாங்கணும். நானும் எத்தனையோ ஊரில் எத்தனையோ கடைகளில் நான் ஜவுளி எடுத்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு தம்பி வந்து வேட்டு வந்து சகாயம் பண்ணி நல்லா உங்களுக்கு பொறுமையாக நிதானமாக கொடுக்குற காரணம் என்ன அப்படின்னா, உங்களை வச்சு தான் நாங்கள் கஸ்டமர் பெண்கள் தான் எங்களுக்கு குல தெய்வம் மாதிரி. குல தெய்வமாக நாங்கள் வணங்குறோம் அப்படின்னா எதுக்காக? நாங்கள் வியாபாரத்தை கண்டினியூட்டியாக அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு சகாயம் பண்ணணும். அவங்க ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போய் 4 கஸ்டமர் 10 கஸ்டமர் சொல்கிறாங்க. இந்த மன திருப்தி ஆத்ம திருப்தி எங்களுக்கு வேணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக உங்களுக்கு கம்மியான ரேட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். வாங்க, ஒன்ஸ் வாங்க, ஒரு தடவை நேரில் வாங்க, வந்து உங்கள் காலடி எடுத்து வைங்க. எங்களுக்கு மங்களம் பிறக்கட்டும், நல்லா வந்து உங்களுக்கு சேல்ஸ் நல்லா எங்களுக்கு அதிகரிக்கட்டும். உங்களுக்கு வீடில் ஒரு நம்மகிட்ட இருந்து கை நிறையா ஒரு கை ராசியாக துணிமணியை வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் பீரோவில் வைக்கும்பொழுது உங்களுக்கும் சில சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கட்டும். நீங்களும் வந்து நல்லா மென்மேலும் வளரணும். நீங்கள் பணம் கொடுத்து என்கிட்ட பொருள் வாங்குறீங்க, நான் உங்கள்கிட்ட பொருளை கொடுத்து பணம் வாங்குறேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பரஸ்பரம் அந்த நன்மை நடக்கட்டும்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிறேன். அக்காவங்க நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையில் கீழவாசலில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஆன்லைனில் புக் பண்ணணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டுட்டு நீங்கள் பேசாட்ட அமைதியாக இருந்துடாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரிப்ளை வருன்றதை நான் இந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நம்ம கடைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து பாருங்கள். Thank you, bye.